ஆன்மீக குறிப்புகள் சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம சேனலில் கொலு வீட்டில் வைக்காமலேயே நம்ம அலைமகள், மலைமகள், கலைமகள் 3 பேரோட அருளே நமக்கு கிடைக்க எந்த வழியில் எளிய முறையில் எப்படி பூஜை பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம ஆன்மீக குறிப்புகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நவராத்திரி அப்ப நம்ம வட மாநிலங்கள்ல பார்த்தோம்னா நவ துர்க்கையை, அதாவது 9 விதமான துர்க்கையை வந்து நம்ம வந்து வழிபடுவாங்க. நம்ம தமிழ்நாடு, அதாவது சவுத் சைட் பார்த்தோம் அப்படின்னா, தென் தமிழகம் பக்கம் பார்த்தோம் அப்படின்னா, நாம வந்து நவராத்திரியை எப்படி பிரிச்சு கொண்டாடுறோம் அப்படின்னா, முதல் 3 நாட்கள் மலைமகளாகிய துர்க்கையையும், இரண்டாவது அடுத்து வருகிற 3 நாட்களை வந்து அலைமகளாகிய திருமகளையும் லக்ஷ்மியையும், கடைசி 3 நாட்கள் வந்து கலைமகளாகிய சரஸ்வதியையும் நாம வழிபடுறோம். எல்லாராலையும் நவராத்திரி கொலு வைக்க முடியாது. ஆனாலும் நமக்கு வந்து அந்த நவராத்திரியோட அருள் கிடைக்கணும்னு எல்லாருக்கும் ஒரு ஆசை இருக்கும். நலம் தரும் நவராத்திரி, வளம் தரும் நவராத்திரி, செல்வம் தரும் நவராத்திரி, அனைத்து வித கலைகளையும் நமக்கு தரும் நவராத்திரி. இந்த நவராத்திரியில நமக்கு அருள் கிடைக்கணும் அப்படின்னா எளிய முறையில ஏதாவது ஒரு பிரசாதம், அதாவது நான் சார்ட் வந்து கொடுத்துருக்கேன் உங்களுக்கு பின்னாடி, எந்த நாள் எந்த பிரசாதம் செய்யணும் அப்படிங்கிறத பத்தி. அப்படி முடியாதவங்க வந்து சில பழங்கள் வாங்கி நம்ம படைச்சு அன்னைக்கு நவராத்திரியை நம்ம கொண்டாடலாம். நம்ம வீட்டில் இருக்கிற படத்துக்கு முன்னாடி விளக்கேற்றி வச்சு நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய படங்கள், துர்கையோட படம், அப்புறம் சரஸ்வதி படம், அப்புறம் லக்ஷ்மி படம், இந்த படங்களுக்கு முன்னாடி நம்ம விளக்கேற்றி வைத்து நம்ம ஏதாவது ஒரு பிரசாதம், அதாவது மாலை நேரத்துல வணங்கக்கூடியது கொலு வந்து சிறப்புனாலே என்ன அப்படின்னா மாலை நேரம் வணங்குறது ரொம்ப மிக சிறப்பு. அதே நேரத்துல கொலு வச்சிருக்கவங்கன்னா காலையிலையும் ஒரு பூஜை போடணும், சாயங்காலம் பூஜை போடணும். நம்ம கொலு வைக்காததுனால சாயங்காலம் மட்டும் 6:30 to 9க்குள்ள நமக்கு எந்த நேரம் உகந்த நேரமா இருக்கோ. நவராத்திரி முதல் நாள் வட மாநிலங்கள்ல சைலபுத்திர தேவியை வணங்குவாங்க. நாம வந்து உமா மகேஸ்வரியை அன்னைக்கு வணங்குவோம். அன்னைக்கு நாம சொல்ல வேண்டிய மந்திரம் ஓம் சைலபுத்ரி தேவி நமக, ஓ உமா மகேஸ்வரியே நமக அப்படிங்கிறத ஒற்றைப்படையில நம்ம எத்தனை தடவைனாலும் சொல்லலாம். அப்புறம் நம்ம வந்து தோடி ராகத்துல அமைஞ்ச பாடல்களை ஒலிக்க விடலாம் வீட்டுல. அன்னைக்கு நெய்வேத்தியம் பண்ண வேண்டியது வெண்பொங்கல் சுண்டல் நம்ம வந்து அன்னைக்கு பிரசாதமா படைக்கலாம். மல்லிகை பூக்களையும் வில்வமா வச்சு நம்ம அன்னைக்கு சுவாமியை அலங்காரம் பண்ணிக்கலாம். இரண்டாவது நாள் நாம வந்து வணங்க வேண்டிய தெய்வம் வந்து பிரம்மசாரிணியை அன்னைக்கு வணங்கணும். ராஜராஜேஸ்வரி தெய்வம், தமிழகத்துல வந்து ராஜராஜேஸ்வரி தெய்வமா நம்ம வணங்குவோம். அன்னைக்கு வந்து நம்ம என்ன மந்திரம் உச்சரிக்கணும் அப்படின்னா ஓம் பிரம்மசாரிணியே தேவியே நமக அப்படிங்கிறத ஒழிச்சிட்டு ஓம் ராஜராஜேஸ்வரி நமக அப்படிங்கிற மந்திரத்தையும் நாம ஒழிக்கணும். ஒழிச்சிட்டு வீட்டுல நம்ம வந்து எந்த ராகத்துல, கல்யாணி ராகத்துல பாடல்களை ஒலிக்க விடலாம். அன்னைக்கு நம்ம வீட்டுல செய்ய வேண்டிய பிரசாதம் புளியோதரை, மொச்சை. நம்ம எது செய்ய முடியுமோ அதை செஞ்சுக்கலாம். முல்லை மலர்களை வச்சு அலங்காரம் பண்ணிக்கலாம்.
இப்போ மூன்றாவது நாள் வந்து சந்திரகாண்டாங்கிற தெய்வத்தை வட மாநிலங்கள்ல நவ துர்க்கையை வந்து கொண்டாடுவாங்க. வாராகி அம்மன், நம்ம தமிழ்நாட்டுல வாராகி அம்மனை வணங்கணும். அன்னைக்கு வந்து ஒலிக்க வேண்டிய மந்திரம் ஓம் ஸ்ரீ சந்திரகாண்டா நமக, சந்திரகாண்டா தேவியே நமக, வாராகி அம்மனே நமக அப்படிங்கிறத ஒரு 3 முறை அல்லது 5 முறை ஒலிக்கணும். நம்ம அன்னைக்கு எந்த ராகத்துல வந்து நம்ம பாடல்கள் ஒலிக்க விடணும் வீட்டுல அப்படின்னா காம்போதி ராகத்துல வந்து நம்ம பாடல்களை ஒலிக்க விடலாம். அன்னைக்கு என்ன பிரசாதம் படைக்கணும் அப்படின்னா சர்க்கரை பொங்கலும் கொள்ளு சுண்டலும் நம்ம வைக்கலாம். அதே டயத்துல சாமிக்கு வந்து படைக்க வேண்டிய மலர்கள் வந்து என்ன அப்படின்னா சம்மங்கி மலர்களும் துளசி இலைகளையும் நம்ம சாமிக்கு படைக்கலாம். நான்காவது தினம் வணங்க வேண்டிய தெய்வம் வந்து கூஷ்மாண்டா தேவி, அதாவது மகாலட்சுமி. இந்த 3 நாட்களுமே, அதாவது 4, 5, 6 நாட்களும் நம்ம 108 லட்சுமி போற்றுகளையும் பாடினா நமக்கு பலன் கிடைக்கும். அதே டயத்துல கூஷ்மாண்டா தேவியோட மந்திரங்கள் என்ன சொல்லணும் அப்படின்னா ஓம் ஸ்ரீ கூஷ்மாண்டா தேவியே நமக, ஓம் மகாலட்சுமி நமக. அஷ்டலக்ஷ்மிகளையும் அன்னைக்கு நம்ம வணங்கலாம். இன்னைக்கு வந்து நம்ம சாமிக்கு என்ன பிரசாதம் படைக்கணும், எந்த ராகத்துல வந்து பாடல் பாடணும் அப்படின்னா பைரவி ராகத்துல உள்ள பாடல்களை ஒலிக்க விடலாம். நான்காவது நாள் நம்ம என்ன பிரசாதம் படைக்கணும் அப்படின்னா கதம்ப சாதம், அதாவது எல்லா காய்கறியும் போட்டு சாம்பார் சாதம் மாதிரி வைப்போம்ல, அந்த சாதத்தை தான் கதம்ப சாதம் சொல்லுவோம். அந்த சாதமும் வெள்ளை பட்டாணியும் நம்ம அன்னைக்கு சுவாமிக்கு படைக்கலாம். மல்லிகை பூக்கள் வச்சு அலங்காரம் பண்ணணும். இன்னைக்கு ஐந்தாவது தினம். ஐந்தாவது தினத்தன்னைக்கு வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்கந்த மாதா, அதாவது வைஷ்ணவி தேவி, அதாவது மோகினி தேவின்னு சொல்லுவாங்க. அவங்கள வந்து அன்னைக்கு வணங்கணும். வளைக்க வேண்டிய மந்திரம் வந்து ஓம் ஸ்கந்தமாதா நமக, வைஷ்ணவி தேவி நமக சொல்லலாம். அதே டயத்துல நம்ம என்ன பாடல்கள் படிக்கணும், பந்து வராளி ராகத்துல அமைந்த பாடல்களை ஒலிக்க விடலாம். அன்னைக்கு நம்ம ஐந்தாவது தினம் வந்து தயிர் சாதம் அப்புறம் கடலை பருப்பு சுண்டல் செஞ்சு நம்ம சுவாமிக்கு படைக்கலாம். அன்னைக்கு படைக்க வேண்டிய மலர்கள் வந்து என்ன அப்படின்னா மனோரஞ்சித பூ கிடைச்சா பண்ணலாம். மனோரஞ்சித பூ கிடைக்கல அப்படின்னா நம்ம செம்பருத்தி பூ கூட அன்னைக்கு வச்சு வணங்கலாம். ஆறாவது தினம் நம்ம வணங்க வேண்டிய தெய்வம் காத்தாயினி தேவி. இவங்களை வந்து நம்ம தமிழகத்துல வந்து சண்டிகா தேவி அப்படிங்கிற ரூபத்துல வணங்குறோம். அன்னைக்கு என்ன பாடல்கள் ஒலிக்க விடணும் அப்படின்னா நீலாம்பரி ராகத்துல அமைஞ்ச பாடல்களை நம்ம ஒலிக்க விடணும். ஓம் காத்தியாயினி நமக, ஓம் சண்டிகா தேவி நமக அப்படிங்கிற மந்திரத்தையும் நம்ம சொல்லலாம். 108 லக்ஷ்மி போற்றைகளையும் சொல்லலாம். அன்னைக்கு நம்ம செய்ய வேண்டிய பிரசாதம் தேங்காய் சாதம் படைச்சு நிலக்கடலையில, அதாவது வேர்க்கடலையில செஞ்ச சுண்டலை வச்சு நம்ம அன்னைக்கு சுவாமிக்கு நைவேத்தியமா வழங்கலாம். அதே டயத்துல நம்ம என்ன பூக்கள் வச்சு சாமியை வணங்கணும் அப்படின்னா செவ்வந்தி பூ கிடைச்சா செவ்வந்தி பூ வச்சும் அலங்காரம் பண்றது, செம்பருத்தி கிடைச்சாலும் செம்பருத்தியும் வச்சு பண்ணலாம். நம்ம ஏழாவது தினம் வந்து கால ராத்திரி அப்படிங்கிற தெய்வத்தை துர்க்கையா, நவதுர்க்கையில ஒரு துர்க்கையா வச்சு அன்னைக்கு வணங்குவாங்க. நம்ம தமிழகத்துல வந்து சாம்பவி, அதாவது ஞான சொரூபினின்னு சொல்லுவாங்க. அந்த தெய்வத்தை நம்ம அன்னைக்கு வணங்குவோம். அன்னைக்கு என்ன ராகத்துல பாட்டு வந்து நம்ம ஒலிக்க விடணும் அப்படின்னா பிலகிரி ராகத்துல வந்து பாடல்களை ஒலிக்க விடணும். ஓம் காலராத்திரி நமக, ஓம் சாம்பவி நமக, ஓம் ஞான சொரூபினி நமக.
அன்னைக்கு நெய்வேத்தியமா என்ன பிரசாதம் படைக்கணும் அப்படின்னா எலுமிச்சை சாதமும் கடலை பருப்பும் வச்சு அன்னைக்கு செஞ்சு படைக்கலாம். பேரிச்சம்பளம் கிடைச்சாலும் பேரிச்சம்பளத்தை வச்சு படைச்சு நம்ம நெய்வேத்தியம் பண்ணலாம். அன்னைக்கு என்ன மலர்கள் அர்ச்சிக்கணும் அப்படின்னா தாளம்பூ மலர்கள் கிடைச்சா தாளம்பூவை வச்சு சுவாமியை அர்ச்சிக்கலாம். நவராத்திரி 8வது தினம் மகா கௌரியை நம்ம வணங்கணும். அதாவது தமிழகத்துல வந்து நரசிம்மி, நரசிம்ம தாரிணி அப்படிங்கிற தெய்வத்தை நம்ம வணங்குவோம். அன்னைக்கு சொல்ல வேண்டிய மந்திரம் வந்து ஓம் ஸ்ரீ மகா கௌரி தேவி நமக, ஓம் ஸ்ரீ நரசிம்ம தாரிணி நமக அப்படிங்கிறத சொல்லணும். என்ன ராகத்துல பாடல்கள் ஒலிக்க விடணும் அப்படின்னா புன்னகை வராளி அப்படிங்கிற ராகத்துல வந்து நம்ம பாடல்களை ஒலிக்க விடணும். அன்னைக்கு செய்ய வேண்டிய பிரசாதங்கள், அன்னைக்கு நம்ம நெய்வேத்தியமா பால் சாதமும் தட்டைப்பயிரும் சுண்டலும் அன்னைக்கு பிரசாதமா படைக்கலாம். திராட்சை கிடைச்சாலும் திராட்சையை வச்சு நம்ம அன்னைக்கு வணங்கலாம். அன்னைக்கு என்ன பூக்களை அர்ச்சிக்கணும் அப்படின்னா சுவாமியை அலங்காரம் பண்றது ரோஜா இதழ்கள், ரோஜா மலரை வச்சும், மருதாணி கிடைச்சா மருதாணி இலைகளை வச்சும் நம்ம அன்னைக்கு தேவியை வந்து நம்ம வழிபடலாம். நம்ம நவராத்திரி 9வது தினம் சித்தி தாத்ரி தேவியை நம்ம வணங்குவோம். அன்னைக்கு நம்ம வந்து வணங்க வேண்டிய தெய்வம் நம்ம தமிழகத்துல வந்து பரமேஸ்வரி, அங்காள பரமேஸ்வரியை அன்னைக்கு தெய்வமா நம்ம அன்னைக்கு வச்சு வணங்கலாம். சித்தி தாத்ரி, ஓம் சித்தி தாத்ரி தேவியே நமக, ஓம் பரமேஸ்வரி நமக, ஓம் அங்காள பரமேஸ்வரியே நமக அப்படிங்கிறத சொல்லலாம். சரஸ்வதி போற்றி நாமத்தையும் நம்ம அன்னைக்கு சொல்லலாம். சொல்லிட்டு அன்னைக்கு வந்து என்ன ராகத்துல வந்து பாடல் ஒலிக்க விடணும் அப்படின்னா வசந்தா ராகத்துல வந்து பாடல்களை ஒலிக்க விடணும். அன்னைக்கு என்ன பிரசாதங்கள் வந்து படைக்கணும், அன்னைக்கு பிரசாதமா என்ன படைக்கணும் அப்படின்னா அக்கார வடிசல் அப்படிங்கிற ஒரு சர்க்கரை பொங்கல் தான் நம்ம செய்யற சர்க்கரை பொங்கல்லையே நம்ம என்ன பண்ணுவோம், பால் சேர்த்து செய்யறது தான் அக்கார வடிசல் சொல்லுவாங்க. அன்னைக்கு வெள்ளை சுண்டலும் நாவல் பழமும் பிரசாதமா படைக்கலாம். சுவாமிக்கு பூக்கள் வந்து தாமரை பூ வச்சு வணங்கலாம். அதாவது தாமரையில் எழுந்தருளியவள் அப்படிங்கிறதுனால சரஸ்வதிக்கு தாமரை பூக்களை வச்சும் மறிக்கொழுந்து கிடைச்சா மறிக்கொழுந்து வச்சும் நம்ம அன்னைக்கு பூக்களை வச்சு அர்ச்சனை பண்ணலாம். இந்த மாதிரி எளிய முறையில நம்ம நவராத்திரியை வந்து வீட்டுல வணங்கலாம். 9 நாளுக்குரிய வணங்க வேண்டிய தெய்வம், பிரசாதம், நெய்வேத்தியம் என்ன பண்ணலாம், என்ன ராகத்துல பாடல் பாடலாம் அப்படிங்கிறத பத்தி நம்ம இந்த சார்ட்ல கொடுத்துருக்கேன். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம ஆன்மீகம் குறிப்புகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உங்க கமெண்ட்ஸை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்க. இன்னும் அடுத்து வர வீடியோக்களில் நவராத்திரியை பத்தின 3 நாட்களுக்குரிய வீடியோவும் நான் வந்து 3 3 நாளாக பிரித்து என்னென்ன ஆரத்தி எடுக்கணும், என்னென்ன பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி இன்னும் வர வீடியோக்களில் சொல்ல இருக்கிறேன். உங்களுக்கு அந்த வீடியோக்கள் தேவை அப்படின்னா நம்ம சேனலை ஆன்மீக குறிப்புகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம அதுக்கு பக்கத்துல இருக்க பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.